இன்றைக்கி பார்க்க போகிறது என்னதுன்னா, நவரை மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து அந்த சைடு ரெண்டு சைடில் ஓர முள், அப்புறம் வந்து செதில் முள், இந்த தலை சைடில் ஒரு முள் இருக்கும். அந்த முள் எல்லாமே அழகாக கட் பண்ணியுமே எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய செதில் இருக்கும். முதல்ல வந்து இந்த ஓர முள் தான் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் செதில் எடுக்கணும். ஏன்னா அது வந்து கையில் வந்து நல்லா குத்தும். அப்புறம் வந்து இந்த செதிலுமே எல்லா சைடுகளுக்கும் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்து இந்த வால் சைடெலாம் இப்படி திருப்பி வச்சு ஓரத்துலலாம் எடுத்தால் தான் அது அழகாக க்ளீன் ஆகும். ஃபைனலி வந்து எல்லாமே அழகாக க்ளீன் பண்ணியும் முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த தலை பக்கத்தில் அந்த பூக்கொத்து இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளோடி வாயோடி அப்படியே கை போட்டோம்னா அந்த பூக்கொத்து அப்படி ஒரு இழு இழுத்தோம்னா வயிற்றுல உள்ள அந்த கழிவு எல்லாமே அழகாக க்ளீன் ஆயிரும். ஃபைனலி வந்து அதுவுமே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சைடு ஓரத்தில் வந்து ஒரு கட் பண்ணால் போதும். கத்திரி எடுத்து கட் பண்ணாவே மீதம் கழிவு எது இருந்தாலுமே அழகாக க்ளீன் ஆயிரும். அழகாக க்ளீன் பண்ணிடலாம். இது கழுவுறது ரொம்ப ஈஸி தான். இப்படி கழுவி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, வாலையுமே கட் பண்ணால் போதும். நவரை மீன் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணியுமே எடுத்துடலாம். இதேமாரி கழுவி பாருங்கள். எல்லா மீனுமே அழகாகவும் கழுவி எடுத்துடலாம். வீடியோ லைக் பண்ணுங்கள்.